Thirumayam apostolic Indian missions நடத்திய சமத்துவ கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருமயத்தில் அரசு பதிவு பெற்ற அப்போஸ்தலிக் இந்தியன் மிஷன்ஸ் என்ற பெந்தகோஸ்த நிறுவனம் ஆண்டுதோறும் பல நிகழ்ச்சிகள் நடத்தி வருகின்றன. இதனால் திருமயத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் உற்சாகமாக பங்கேற்று ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இன்று சமத்துவ கிறிஸ்துமஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற நிகழ்ச்சி சீமானூர் பைபாஸ் சாலையில் உள்ள அப்போஸ்தல திருச்சபையில் நடைபெற்றது. காலை எட்டு மணிக்கு தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் கிறிஸ்துமஸ் ஆராதனை, சிறு பிள்ளைகளின் கலை நிகழ்ச்சிகள், குடும்ப பெண்களின் கோலப் போட்டிகள், பாடல் போட்டிகள் அனைத்தும் நடைபெற்றன. உற்சாகமாக பங்கேற்று திறமைகளை காண்பித்த நபர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. திருப்பரிசுத்தம் ஆசிரியர் பயிற்றுனர் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். ஆசிரியர் திரு சண்முகம், அரசு மருத்துவமனை ஓய்வு பெற்ற ஆசி அரசு மருத்துவமனை ஓய்வு பெற்ற கருத்தாளர் திரு பஞ்சு என்ற பழனிசாமி, மின் அலுவலகம் திரு பழனிவேலு, கே பள்ளிவாசல் அரசு கூட்டுறவு சொசைட்டி ஓய்வு பெற்ற திரு குணசீலன், இன்னும் பலர் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர். Thirumayam Seemanur, Dolphin Nagar, Revathi Nagar, A V M Nagar, Matha Nagar, Tamil Nagar, Samathuvapuram, Unaiyur, K Pallivasal, Keeranipatti, Kaninipatti, Manavalankarai போன்ற பகுதிகளிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் அனைத்து மத சார்ந்த மக்களும் உற்சாகமாய் பங்கேற்றனர். எய்ம் நிறுவனத்தின் தலைவர் திரு சைமன் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். துணைத் தலைவர் சாமுவேல் கிறிஸ்துமஸ் இசை நிகழ்ச்சி நடத்தி கீதங்கள் பாடினார். சிறு பிள்ளைகள் நடனம் ஆடல் பாடி பாடினர். இளைஞர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து அனைவரையும் சந்தோஷப்படுத்தினர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற முக்கிய நபர்கள் அனைவரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்தனர். பரிசுகளையும் அவர்கள் வென்றனர். நலத்திட்ட உதவிகள் பங்கேற்ற நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நலிந்தோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பள்ளி மாணவர்களுக்கு இசை மற்றும் ஆங்கில பயிற்சியில் வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுகை வரலாற்று பத்திரிகை திருமயம் செய்தியாளர் திரு சிங்காரம் கிறிஸ்துமஸ் கவிதையை வழங்கினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் இறுதியில் கிறிஸ்துமஸ் இனிப்பும் உணவும் வழங்கப்பட்டன. கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் கேக் வெட்டி கொண்டாடினர். அனைத்து மதத்தினரையும் ஒருங்கிணைத்து இந்த நல்லிணக்க நிகழ்ச்சியை நடத்திய நிர்வாகத் தலைவருக்கு பொதுமக்கள் நன்றி கூறினர். எய்ம் அறக்கட்டளை நிர்வாக அலுவலர் சைமன் நிகழ்ச்சியை நடத்தினார். கிறிஸ்தவ தேவாலய நலவாரிய உபதேசியார் ஸ்டான்லி நன்றி கூறினார். அறக்கட்டளையின் பொருளாளர் திருமதி வசந்தி பெண்களுக்கு புத்தாடைகளை வழங்கினார்.